தற்சமயத்திலே நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு உச்சரிச்சான்பட்டி தொழில் அதிபர் கார்த்திக் தேவர் சார்பாக
மேலூர் மில்கேட் சிங்கம்மாள் துணையோடு சிவகங்கை மாவட்டம்
மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு
பொன்குண்டுப்பட்டி அமுல்நாத நினைவாக பச்சை மட்டை அஜய் தேவர் அவரது டேஞ்சர் காலை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் பாண்டி
துணையோடு அலங்காநல்லூர் KDP நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நாடு போற்றும் நமதாட்டம்,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க,
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்தை
போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தையருக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கும்
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றிகளை உருத்தாக்கி இன்றைய தினம் வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு பாதுகாப்பளிப்பதற்காக வருகை தந்துள்ள அனைத்து காவல்துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும் மற்றும் அரசு 108 சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கும் மதுரை மாநகரின் தலை சிறந்த மருத்துவமனையாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற மீனாட்சி மிஷின் மருத்துவ குழு சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கும் உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் நேரலை செய்து கொண்டிருக்கின்ற PK media அன்பு சொந்தங்களுக்கும் மற்றும் எண்ணற்ற புகைப்பட கலைஞர்களுக்கும் இந்த தருணத்திலே நன்றிகளை உறுத்தாக்கி
தற்சமயத்திலே நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு உச்சரச்சான்பட்டி தொழிலதிபர் கார்த்திக் தேவர் அவரது சார்பாக
மேலூர் மில்கேட் சிங்கம்மாள் துணையோடு
சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு
பொன்குண்டுப்பட்டி அமுல்நாதன் நினைவாக பச்சை மட்டை அஜய் தேவர் அவரது டேஞ்சர் காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் பாண்டி துணையோடு அலங்காநல்லூர் KDP நண்பர்களும் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்ற மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளரும் மாவட்ட அம்மா பேரவை துணை செயலாளர் அண்ணன் ஏம் கதிரேசன் அவர்கள் சார்பாக 501, வழக்கறிஞர் ஏ எம் பாலமுருகன் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமறாக்கி தெற்கு ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் அண்ணன் முருகானந்தம் அவர்களது சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகை பெறுவதற்கு 5 அறிவு உள்ள ஒரு காளையா, 6 அறிவு உள்ள 9 வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா.
சிறப்பு மிக்க வீரர்களா.
சிவகங்கை மாவட்டம் நாலூர் நாட்டின் தாய் கிராமமாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற
புண்ணிய பூமியான தமறாக்கி மண்ணிலே அருள்மிகு ஸ்ரீ கலியுக வரத ஐயனார் மற்றும் ஏழை காத்த அம்மன் கோவிலுடைய புரவி எடுப்பு உற்சவ திருவிழாவை முன்னிட்டு
இன்றைய தினம் தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டான இந்த வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு உச்சரச்சான்பட்டி தொழிலதிபர் கார்த்திக் தேவர் அவரது சார்பாக
மேலூர் மில்கேட் சிங்கம்மா துணையோடு சிவகங்கை மாவட்ட மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு
பொன்குண்டு பட்டி அமுல்நாத நினைவாக பச்சை மட்டை அஜய் தேவர் அவரது டேஞ்சர் காலை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் பாண்டி துணையோடு அலங்காநல்லூர் KDP நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமறாக்கி ஏ தொல்காப்பியர் அழகர்சாமி MPPS அவர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு 5 அறிவு உள்ள ஒரு காளையா,
6 அறிவு உள்ள 9 வீரர்களா?
மண் கிளறும் 2 கொம்புகளா?
அண்ணே குமாரனே, ஒரு நிமிஷம் இங்க வந்துருங்க குமாரனே.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசு, பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு 5 அறிவு உள்ள ஒரு காளையா, 6 அறிவு உள்ள 9 வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சிட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த சாப்பாடு சொல்றேன், இந்த சுற்று முடியட்டும். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அண்ணன் நட நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்கு இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்தின் நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு உச்சரிச்சான்பட்டி தொழிலதிபர் கார்த்திக் தேவர் சார்பாக
மேலூர் மில்கேட் சிங்கம்மாள் துணையோடு சிவகங்கை மாவட்ட மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு
பொன்குண்டுப்பட்டி அமல்நாத நினைவாக பச்சைமட்டை அஜய் தேவர் அவரது டேஞ்சர் காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்ட பாண்டி துணையோடு அலங்காநல்லூர் KDP நண்பர்களே மிக துடிப்புடன் வாழ வந்து கொண்டிருக்கிறேன். அலங்காநல்லூர் KDP சப்ஜூட் ஆரவாரம் பண்ணக்கூடாதுனே, சப்ஜூட் ஆரவாரம் பண்ணாதீங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவு உள்ள 9 வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
மண்ணெடுத்து கைதேர்க்கும் 18 கைகளா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஒரு சிறியதோர் மாற்றம். மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு ஆட்ட நாயகன் ஜாக்கி என்ற பாஸ்கர் அவரது ஒப்சி காளை, அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மாவீரன் சீமா நினைவாக நாவினி பட்டி நேதாஜி புரட்சிப்படை நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசலை தயார் நிலையில் இருக்கும் அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு உச்சரிச்சான்பட்டி தொழிலதிபர் கார்த்திக் தேவர் சார்பாக
மேலூர் மில்கேட் சிங்கம்மாள் துணையோடு சிவகங்கை மாவட்ட மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு
பொன்குண்டுப்பட்டி அமுல்நாத நினைவாக பச்சை மட்டை அஜய் தேவர் அவரது டேஞ்சர் காலை.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் பாண்டி துணையோடு அலங்காநல்லூர் KDP நண்பர்களும் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்க இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் களமிறக்கப்பட வேண்டிய காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு
ஆட்ட நாயகன் ஜாக்கி என்ற பாஸ்கர் நினைவாக உப்சி காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம்
மாவீரன் சீமா நினைவாக நாவினிப்பட்டி நேதாஜி புரட்சிப்படை நண்பர்கள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசல் அருகாமையில் தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எம் ஹரிஹரன் ஓவிய பிரகாஷ் என்ற கோபிநாத் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரத்தை நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
கடைசி 10 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயம் இல்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
நாலூர் நாட்டின் தாய் கிராமமாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற
புண்ணிய பூமியான தமறாக்கி மண்ணிலே டேஞ்சர் காளையும் சிலிர் சிலிர்க்கின்றது.
தமறாக்கி மண்ணுதா எங்க ஊரு,
கலியுக வரத ஏலகாத்த அம்மன் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா
இல்ல திமிர் கொண்ட வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக ஐயப்பன் டே நைட் எம்டி அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையினும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தான் விரதம் இருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் திமிரேறி வந்த காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அண்ணே உள்ள உட்கார்ந்துருக்கவங்க எந்திரிங்க. இப்ப நீங்க வெளியில போயிட்டு எவ்வளவு நேரம் தான் உட்காந்துருவாங்க. தற்சமயத்திலே நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு உச்சரச்சான்பட்டி தொழிலதிபர் கார்த்திக் தேவர சார்பாக
மேலூர் மில்கேர் சிங்கம்மா துணையோடு சிவகங்கை மாவட்ட மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு
பொன்குண்டு பட்டி அமுல்நாத நினைவாக பச்சை மட்டை அஜய் தேவர் அவரது டேஞ்சர் காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாவட்ட அம்மா பேரவையினுடைய துணை செயலாளர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் AM Kathiresan அவர்கள் சார்பாக 501, AM Balamurugan வழக்கறிஞர் சார்பாக 501, தமறாக்கி தெற்கு ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் முருகானந்தம் அவர்கள் சார்பாக 501, தமறாக்கி ஏ தொல்காப்பியன் அழகர்சாமி MPPS அவர்கள் சார்பாக 501, எம் ஹரிஹரன் ஓவிய பிரகாஷ் என்ற கோபிநாத் சார்பாக 501, டே நைட்டினுடைய MD Ayyappan அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 நண்பர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துள்ளியும் பயம் இல்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
புண்ணிய பூமியான தமறாக்கி மண்ணிலே டேஞ்சர் காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா,
சிலிர்ப்பான 9 வீரர்களா,
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தனையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு
அந்த வரலாறு பதிக்கப் போவது சிவகங்கை சீமையா,
மதுரை மாநகரா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
வாழை வெட்டி
தம்பி வாழை வெட்டி சுண்டிலாம் இருக்க கூடாது. விதிமுறையை பின்பற்றி விளையாடுங்க. வால் பிடிக்கிறாள்.
நீங்க வாழை எவ்வளவு வேணாலும் சவட்டிக்கலாம், வெட்டிய சுண்டி இழுக்க கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்ட வீரத்தை நிலைநாட்டிட லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
தம்பி நம்பர் 8 வாழை எவ்வளவு நாள் சவுட்டிக்குங்க, வெட்டியோ சுண்டியோ இழுக்க கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு தானே இருக்கிறோம். விதிமுறையை பின்பற்றி விளையாடுங்க. இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது
தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரத்தை நிலைநாட்டில் லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு உச்சரச்சான் பட்டி தொழிலதிபர் கார்த்திக் தேவர் சார்பாக
மேலூர் மில்கேட் சிங்கம்மாள் துணையோடு சிவகங்கை மாவட்ட மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு
பொன்குண்டுப்பட்டி அமுல்நாத நினைவாக பச்சை மட்டை அஜய் தேவர் அவரது டேஞ்சர் காளை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் பாண்டி துணையோடு அலங்காநல்லூர் KDP நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
6 அறிவு உள்ள 9 வீரர்களா?
மண் கிளறும் 2 கொம்புகளா?
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் 18 கைகளா?
வீரத்தை நிலைநாட்டிட லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும்.
அழைப்புதலை ஏற்றி இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற
அவங்க ஏற்கனவே 3 தடவை ஆடிட்டோம்ன்றாங்க.
அனைத்திந்திய அண்ணா திராவிடர் முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய கழக செயலாளர் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் மண்ணினுடைய மைந்தர் VGP Karunakaran அவர்களை விழாக்குழு சார்பாக அன்போடு வருக வருக என வரவேற்கப்படுகின்ற. லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
அழைப்புதலை ஏற்றி இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் அமைச்சர் பெருமகனார் பாஸ்கரன் அம்பலம் அவர்களுடைய தவ புதல்வன் மதிப்பிற்குரிய அன்பு அண்ணன் VGP Karunakaran அண்ணன் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயம் இல்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் வீரத்தை மார்வெட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
தமறாக்கி மண்ணியிலே வீரத்தை நிலை நாட்டிட லாஸ்ட் ஃபார் 1 மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம், வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? போட்டினா இதுலையா போட்டி? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு உச்சரிச்சான்பட்டி தொழில் அதிபர் கார்த்திக் தேவர் சார்பாக
மேலூர் மில்கேட் சிங்கம்மாள் துணையோடு
சிவகங்கை மாவட்ட மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு
பொன்குண்டுப்பட்டி அமல்நாத நினைவாக பச்சை மட்டை அஜய் தேவர் அவரது டேஞ்சர் காளை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். மதுரை மாவட்டம் பாண்டி துணையோடு அலங்காநல்லூர் KDP நண்பர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.